ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று பேதுரு ஐந்து பத்து. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? பாக்கியா தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போயிட்டேன், எல்லாமே என்னைய வேஸ்ட்டாக தூக்கி வீசிட்டாங்க, இனிமே இந்த உலகத்தில் நான் எதுக்கு இருக்கணும், என்னைய வச்சு இந்த உலகத்தில் யாருக்கு தான் என்ன பிரயோஜனம் இருக்க போகுதுன்னு சொல்லி மனம் உடைந்து போயிருக்கும்போது அவளுடைய சகோதரி அன்றைக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ பாக்கியாவுக்கு அந்த ஃபோனை எடுக்கணுமா, நான் என்ன பேச போகிறேன், நான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேனே, இந்த சமயத்தில் ஏன் இவ ஃபோன் பண்ணணும், நான் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்திருக்கேன், ஆனாலும் சரி நம்ம சகோதரி என்னதான் பேசுகிறான்னு பார்த்துட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் முடிவெடுத்த மாதிரி இந்த உலகத்தை விட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசித்து முடிவெடுத்து வச்சுருந்தா. அப்போ அவளுடைய சகோதரியோடைய ஃபோனையும் அட்டன் பண்ணி பேசினா. அப்போ அவளுடைய சகோதரி சொன்னா, அக்கா எப்படி இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டதும் அவளுடைய சகோதரி அழ ஆரம்பிச்சா. உடனே அந்த சகோதரி கேட்டாங்க, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்டதும் பாக்கியா சொன்னா, இல்லை, என்னுடைய இந்த திருமண வாழ்க்கையிலையும் சரி, இல்லைன்னா வாலிப காலங்களையும் சரி, என் போராட்டங்களுக்கு எந்த விதமான குறைச்சலுமே கிடையாது, அதிகப்பட்டுட்டே தான் இருக்குது. இப்போ பாரு, என் வாழ்க்கையே உடைஞ்சு போன அளவுக்கு துக்கத்துக்கு மேலே துக்கம், என்னைய எல்லாரும் உடைச்சி வீசிட்டாங்க, இனிமே நான் எதுக்கு இந்த உலகத்துக்கு, நான் தேவையே கிடையாது, நான் ஒரு வேஸ்ட் ஆயிட்டேன், என்னைய வச்சு கடவுள் இனிமே என்ன செய்ய போறாரு, அதனால கடவுளுக்கும் நான் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே அழுத ஆரம்பிச்சா. அப்போ பாக்கியாவோட சகோதரி சொன்னா, இங்கே பாரு, உன்னைய வச்சுதான் கர்த்தர் ரொம்பவே பெரிய பெரிய காரியங்களை செய்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஏன் தெரியுமா? சில நேரம் உடஞ்சி போகிறதுக்கு கூட ஒரு புதிய மாற்றத்திற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கவலைப்பட மாட்டோம். இப்போ உன்னைய உடச்சி தூக்கி எறிகிறாங்களா, இந்த சமயத்தில் கர்த்தருடைய கரங்களில் நீ இருக்கிற. நீ என்னன்னா, நான் அந்த உலகத்துக்கு தேவையில்லை, நான் ஒரு வேஸ்ட்டு, என்னைய வச்சு யாருக்கு பிரயோஜனம்னு சொல்லி இப்படி புலம்புறியே, இயேசுவுக்கு நீ தேவை தானே, மற்றவர்களுக்கு நீ தேவையோ இல்லையோ அது நமக்கு அது வேண்டாம்.
ஏசு உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு, உன்னைய எப்படி விடுவார்? அதனால தான் இப்போ இந்த செகண்டில் என்னைய கால் பண்ண வச்சிருக்கிறாரு. எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் கூட உன்கிட்ட பேசணும்னு எனக்கு பெரிய உந்துதல். இன்னைக்கு காலையிலேருந்து பாரேன், இப்போ வரைக்கும் ஒரே உந்துதல் இருந்துக்கிட்டே இருந்தது. சரி இந்த டைமில் பேசிடுவோன்னு சொல்லி தான் உடனே நான் கால் பண்ணேன்னு சொன்னதும் பாக்கியா அழ ஆரம்பித்தான். அப்போது என்ன ஆச்சு, நீ எதுவும் வேறு மாதிரி எதுவும் முடிவெடுத்து வச்சிருந்தியோ அப்படின்னு மெதுவாக கேட்டான். அப்போ பாக்கியா சொன்னா, ஆமாம், உன்னுடைய கால் வந்ததும் அதை நிறுத்தினேன். திரும்ப உன் காலை பேசி முடிச்சிட்டு உடனே நான் திரும்ப இந்த உலகத்தை விட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்தேன். ஆனால் நீ சொல்கிறது என்னமோ எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது அப்படின்னு சொன்னதும் திரும்ப பாக்கியாவோட சகோதரி சொன்னா, இங்கே பாரு, நான் இப்போ ஃபோனை கட் பண்ணிட்டு போனாலும் கூட என்னைய மாதிரி என்னைய விட ரொம்ப நேசிக்கிற ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டவர் நம்ம இயேசு கிறிஸ்து. அவரை நீ மறக்கக்கூடாது. யார் உன்னைய உடச்சி போட்டா என்ன, இல்லாட்டினா உன்னைய வேண்டான்னு வேஸ்ட்டுன்னு தூக்கி வீசினா என்ன, உனக்கென்று கர்த்தர் அழகான ரெண்டு கண்மணி பிள்ளைகளை கொடுத்துருக்கும் போது இந்த மாதிரியான தனமான ஒரு முடிவை நீ எடுக்கக்கூடாது. இது கர்த்தருக்கு புறம்பானதாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானபடி நம்ம வாழணும். அவர் நம்மளை எதுக்காக அழைச்சாரோ அந்த அழைப்புக்கு நாம் பாத்திரமா நடந்து கொள்ளணும்ல. உன்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அப்போ உன்னைய வச்சு அவர் நிறைய செய்யணும், இந்த குடும்பத்தில் நிறையா உன்னைய வச்சு மாற்றங்களை உருவாக்கணும்னு அவர் ஆசைப்படும் போது நீ அப்படியே பாதியில் விட்டுட்டு போயிட்டேன்னா இயேசுக்கு எவ்வளோ மனசுக்கு வேதனையாக இருக்கும். நீ சொல்கிற நான் யாருக்கும் தேவையில்லை உடைச்சிட்டாங்கன்னு, நீயும் இயேசு கிறிஸ்துவுடைய எல்லா விதமான அழைத்ததின் நோக்கத்தை நீயும் உடச்சி போட்டுட்டு பாதியில் போனேன்னா உனக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது பாரு அப்படின்னு சொன்னதும் பாக்யா அப்படியே நின்னான். நீ சொல்கிறதும் சரிதான், இயேசு நம்ம மேலே மிகுந்த அன்புள்ளவராக இருக்கிறாரு, அவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பாடெல்லாம் கொஞ்ச காலம்தானே, அதுக்கப்புறம் இயேசு அழகா நம்மளை மகிமையாக வழி நடத்துவார்ல அப்படின்னு சொன்னதும் திரும்ப அவளுடைய சகோதரி சொன்னா, ஆமாம், மகிமைக்குள்ளே நம்ம பிரவேசிக்கும் போது இன்னமும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தானே இந்த மாதிரியான சின்ன சின்ன கஷ்டங்கள். சரி, நம்ம பார்வையில் பெரிய கஷ்டங்களாக கூட இருக்கலாம், ஆனால் இயேசு நம்ம கூட இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஈஸியாக தாண்ட முடியும். அவர் நம்ம குறித்து ஒரு நோக்கம் வச்சுருக்காரு, அந்த நோக்கத்தை முடிக்காமல் இந்த உலகத்தை விட்டு நாம் போகவே கூடாது. இதை மட்டும் ஆணித்தரமாக இருதயத்தில் சொல்லிகிட்டே இரு, பிசாசுக்கு இடம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணான். பாக்கியாவும் இனிமே இந்த மாதிரியான தற்கொலை முடிவை நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி தூர வீசினான். அதுக்கப்புறமா தன்னுடைய பிள்ளைகளை நேசிச்சா, தன்னுடைய கணவரை நேசிச்சா, யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ அவங்கள எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அவளும் ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு அழகான பூத்தொட்டியை உடச்சி திரும்ப அந்த பூத்தொட்டிக்குள்ளேயே அழகான ஒரு செடிகளை கொண்டு வரும்போது அது எவ்வளோ மகிமையாக விளங்குமோ அந்த அளவுக்கு பாக்கியாவுக்கு மகிமை கிடச்சிச்சு. அதை பார்த்த மற்ற ஜனங்கள் இது இயேசு கிறிஸ்துவால இவங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினாங்க. இதை பார்த்து பாக்கியா, இதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் போல, என்னைய வச்சு இயேசு கிறிஸ்து மகிமை அடைகிறார்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி சில நேரங்களில் நம்ம உடஞ்சி போயிட்டோம், இன்னுமா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம வாழ்க்கையை பாதியில் மாய்ச்சி கொள்ளக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் கர்த்தருக்கு புறம்பானது. இது சாத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்படின்னா தான் நரகத்தை நோக்கி நீங்கள் போக முடியும். அதனால் அவன் பிடிக்கப்படுறான் அப்படிங்கிறத இந்த சூழ்ச்சிகளை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதனால் எந்த நேரத்துலையும் உடஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உடஞ்சி கூட கொஞ்சம் அந்த பிசாசுடைய இழுக்கப்படுற மாதிரி நீங்கள் போகாதபடிக்கு புதிய மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி நம்மளுடைய வாழ்க்கையில் வரும் அப்படின்னு கவலையை விட்டு கர்த்தர்கிட்ட நன்றி சொல்லி எல்லா விதமான கஷ்டங்களையும் அவர்கிட்ட சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டு சந்தோஷமாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.